திருச்செந்தூர் முருகன் கோவில் வளாகத்தில் இரவு நேரங்களில் உலாவரும் நாய்களால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகன் கோவில் வளாகத்தில் இரவு நேரங்களில் நாய்களின் தொந்தரவு அதிகரித்துள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பக்தர்கள் நாய்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் ஆபத்தான நிலையில் சிமெண்ட் பூச்சுகள் பெயர்ந்து விழுந்த வணிக வளாக கட்டிடங்களின் மேற்கூரையால் வணிகர்கள் மற்றும் பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் வேலூரிலிருந்து பிரிந்து திருப்பத்தூர் மாவட்டம் உருவாகி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இன்னும் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதியான குடிநீர், சுகாதாரமான கழிவறை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை என்றும் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் என்ற பெயர் பலகை கூட இல்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.